ॐ नमः शिवाय।
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. அன்பர்களே, அருமையான ஒரு பிரதமை திதியை பற்றி பார்க்க இருக்கிறோம். பன்னெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சுவாமி விவேகானந்தர் அவர்களின் பிறந்தநாள். இந்து மதத்திற்கு விவேகானந்தர் கிடைத்தது ஒரு அருள் கொடை. இறைவனாக அனுப்பப்பட்ட ஒரு தூதர். நம்முடைய இந்து மதத்தை இந்தியா மட்டுமல்லாமல் வெளிநாடுகளிலும் அதனுடைய புகழை மட்டும் பரப்புவதல்ல, இந்து மதத்தில் என்னவெல்லாம் அறிவியல் ரீதியாக இருக்கிறது அப்படின்னு உணர்ந்தவர் சுவாமிகள் விவேகானந்தர் அவர்கள். அவர்களுடைய பிறந்தநாள் தேசிய இளைஞர் தினமாக கொண்டாடப்படுகிறது. அனைவரும் விவேகானந்தர் அவர்களின் புகழை போற்றுவோம், பாராட்டுவோம். விவேகானந்தரை உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். விவேகமாக இருப்பது எப்படி அப்படிங்கிறதையும் சொல்லிக் கொடுங்க. விவேக ஆனந்தமாக இருப்பது எப்படி அப்படிங்கிறதையும் சொல்லிக் கொடுங்கள். ஏன்னா இவர்களெல்லாம் வாழ்ந்து காட்டியவர்கள். இப்படித்தான் இருக்கணும், இப்படியெல்லாம் இருந்தால் இதுவெல்லாம் கிடைக்கும்னு விவேகானந்தர்லாம் நமக்கு வாழ்ந்து காட்டியவர். அவருடைய பிறந்த நாளில் அவருடைய பொற்பாதம் தொட்டு வணங்குவோம். நாம் இன்றைய பஞ்சாங்கம் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். திதி, யோகம், கரணம், நாள், நட்சத்திரம். மார்கழி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி சந்திர தரிசனம். மாலை நாலு நாற்பது வரைக்கும் பிரதமை திதி இருக்கிறது. அதன் பின்பு துவதியை திதி. வெள்ளிக்கிழமை மதியம் கோபூஜையில் தவறாமல் கலந்து கொள்ளுங்கள். மாலை ஐந்து நாற்பத்தி ஒன்று வரைக்கும் உத்திராடம், அதன் பின்பு திருவோணம் நட்சத்திரம். மாலை நாலு இருபத்தி ஒன்று வரைக்கும் ஹர்சனம் நாமயோகம் இருக்கிறது. ஹர்சனம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் உத்திராடம், யோகாதிபதி சூரியன், அவயோக நட்சத்திரம் பூசம், அவயோகி சனி பகவான். அதன் பின்பு வஜ்ரம் நாமயோகம் இருக்கிறது. வஜ்ரம் நாமயோகத்துக்கு யோகாதிபதியின் நட்சத்திரம் திருவோணம், யோகாதிபதி சந்திரன், அவயோக நட்சத்திரம் ஆயில்யம், அவயோகி புதன். அதிகாலை ஐந்து முப்பத்தி ஐந்து வரைக்கும் கிம்ஸ் தூக்கணம் நிறைவு பெறுகிறது. அதன் பின்பு வெள்ளிக்கிழமை மாலை நாலு நாற்பது வரைக்கும் பவகரணம் இருக்கிறது. அதன் பின்பு பாலவகரணம். வெள்ளிக்கிழமை விவேகானந்தர் பிறந்த நாள். அருமையாக பொங்கல் நெருங்கிட்டு இருக்கு. வாங்க வந்து பசுமாதாவுக்கு சிறப்பாக நீங்கள் வந்து நன்மையாக உங்களுக்கு என்ன தோணுகிறதோ அதை கொடுத்து ஆசீர்வாதம் பெறுங்கள். வாங்க, இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வள்ளூர். முதல் ஜாமம் உங்கள் பறவை அரசிலேயே தூங்குகிறது. அருமையான ஒரு நேரம். இந்த நேரத்தில் முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் தூங்குங்க. அருமையான நாள், தூக்கமே அருமையாக இருக்கிறது. அதனால் ரொம்ப முக்கியமான வேலை இருக்குது. நம்ம வந்து இன்றைக்கி செய்ய வேண்டிய ந- வேலை, இன்றைக்கி நாள் முழுவதும் என்ன ஷெட்யூல் போடுறோம், நம்ம என்னென்னலாம் அடுத்தடுத்து பண்ணணும், அந்த மாதிரியான வேலையை செய்யுங்க. இல்லை ஒரு வேலை வந்து நம்ம அடுத்த மோசமான ஜாமத்தில் செய்கிற மாதிரி இருந்தால் கூட உட்காந்து ஒரு பேப்பர் பேனா எடுத்து இந்த ஜாமத்தில் எழுதுங்க, நான் இதை செய்ய போகிறேன் அப்படின்னாவது எழுதுங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். இரண்டாம் ஜாமம் மூணாம் ஜாமம் ரெண்டுமே சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் மதிய வேலை சிறப்பாக இருக்கிறது. ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடையில் இருக்கிறது, ஐம்பது சதவீத காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீத காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு மிக சிறப்பாக இருக்கிறது. நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெறும், நூறு சதவீத வெற்றி. எட்டாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், ஆந்தை. ஆந்தை படுபட்சி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். நீங்கள் மகிழ்ச்சியாக போய் இறைவனை போய் வழிபடுங்க. ரொம்ப சந்தோஷமாக இறைவனுக்கு வேணுங்கிறத பண்ணுங்கள். மலர்களால் இறைவனை அர்ச்சனை பண்ணுங்கள். எல்லாம் சிறப்பாக செய்யுங்கள். முக்கியமான வேலை இருந்தால், புதிதாக ஏதேனும் துவங்குவதாக இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். இந்த படுபட்சி நாளில் செய்ய வேண்டிய முக்கியமான வேலையே இறை வழிபாடு தான். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பறவை காகம். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை செய்ய இருக்கிறது, நூறு சதவீத காரிய வெற்றி. இந்த மதிய வேளையில் முக்கியமான வேலை இருந்தால் தூங்குங்கள், மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துவிடும். ஐந்தாம் ஜாமம் துயில், துயில் வந்து இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில், உங்கள் பறவை சிறப்பாக இல்லை, இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன், உங்களுடைய பறவை எழுபத்தைந்து சதவீதம் வெற்றியை கொடுக்கும். ஒன்பதாம் ஜாமம் உங்களுக்கு அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுத்துவிடும். பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஏதாவது வேலை செய்யணும், இல்லை ஏர்லி மார்னிங் கிளம்பணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒன்பதாம் ஜாமத்தை பயன்படுத்துங்க. ஸோ பத்தாம் ஜாமம் உங்களுக்கு பறவை வந்து சிறப்பாக இல்லை. நீங்கள் தவிர்க்கவே முடியல, நான் கிளம்பியே ஆகணும் அப்படின்னா கொஞ்சம் முன்னாடியே கிளம்பி போகிறது அப்படிங்கிறது உங்களுக்கு காரிய வெற்றியை தரும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. ஒன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை ஊனில் இருக்கிறது. ஊன் உங்களுக்கு எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை அரசில் இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுத்துவிடும். நான்காம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி.
ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்களுக்கு பிரம்ம முகூர்த்தம் மிக சிறப்பாக இருக்கிறது. எதை துவங்குவதாக இருந்தாலும் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் துவங்குங்கள். மிகப்பெரிய ஒரு வெற்றியை இது உங்களுக்கு கொடுத்துவிடும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்களுடைய பறவை நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. அதன் பிறகு இரண்டு ஜாமங்களுமே சிறப்பாக இல்லை. இந்த அரசு வேலையை பயன்படுத்தி நீங்கள் முக்கியமான வேலைகள் இருந்தால் இதில் துவங்குங்கள். அடுத்த வேலையில் செய்யக்கூடிய, அடுத்த ஜாமத்தில் செய்யக்கூடிய வேலை ஏதேனும் இருந்தால் கூட இந்த நேரத்தில் வந்து நீங்கள் அதுக்கான பிளான் பண்ணுங்கள், எழுதி வைங்க. இதை நான் செய்கிறேன்னு யார்ட்டையா சொல்லுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும். மூன்றாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை மிக சிறப்பாக இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். எட்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் ஊன் பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியம் உங்களுக்கு எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றியை கொடுக்கும். இது வரைக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருந்தது அப்படிங்கிறத பார்க்குறோம். பொங்கல் துவங்க இருக்கிறது, அதனால் போகியை போற்றி அடுத்தது போகி பொங்கலெல்லாம் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். அதில் ஒரு சின்ன ஒரு அறிவிப்பு என்னென்னா, திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர் பகுதியில் இருக்கிறவங்களும் சரி, தமிழ்நாட்டில் எங்கே இருப்பவர்களும் சரி, மாட்டு பொங்கல் கொண்டாட வேண்டும் அப்படின்னு நீங்கள் உங்கள் மனதுக்குள் விருப்பம் இருந்தால் வாருங்கள். நாம் பதினாறாம் தேதி மாட்டுப் பொங்கல் செவ்வாய்க்கிழமை அன்று சிறப்பாக நாம் கொண்டாட இருக்கிறோம். வாருங்கள், ஒரே குடும்பமாக கொண்டாடுவோம். நீங்கள் வந்து வர என் நீங்கள் உங்களுக்கு விறகு அடுப்பெல்லாம் இங்கேயே ரெடி பண்ணி கொடுத்துட போகிறோம். நீங்கள் வீட்டிலேருந்து கொஞ்சம் ஒரு பாத்திரம் அரிசி மட்டும் எடுத்துகிட்டு வாங்க. இங்கே வந்து சக்கரை பொங்கல் வைத்து மாடுகள் எல்லாம் குளிப்பாட்டி நாம் வந்து மாட்டுப் பொங்கல் மிகச்சிறப்பாக கொண்டாடலாம். இதற்கு எந்த விதமான கட்டணமும் விதிக்கப்படாது. எதுவும் கட்டணம் எதுவும் தேவையில்லை. நீங்கள் வந்து இந்த மாடுகளோடு மகிழ்ச்சியாக பொங்கல் கொண்டாடுங்கள். மற்ற நாட்கள்லாம் நீங்கள் வெளியில் போகிறீங்க, கோயிலுக்கு போவீங்க, வீட்டில் பொங்கல் வைக்கிறதெல்லாம் வச்சுருங்க. மாட்டு பொங்கல் அன்னைக்கு பதினாறாம் தேதி எல்லோரும் வாருங்கள். நாம் ஒன்றாக நம்மளுடைய இனம் அழியாமல் இருக்க நாட்டு மாடுகளை வைத்திருக்கிறோம். சிறப்பாக நாம் பதினாறாம் தேதி மாட்டுப் பொங்கலை கொண்டாடுவோம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabanandhar.
ॐ नमः शिवाय।